என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. உந்தன் வழி தேடி தினம் பாயும் நதி நானே, எந்தன் விழி நீரை நீக்கும் நாதனே தானே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. என்னுள்ளம் பாடும் கீதம் கேட்டு நீயும் வாராய் மன்னனே, நானும் தேடும் நிம்மதி கொண்டு வாராயோ. பாடும் கீதம் கேட்டு நீயும் வாராய் மன்னனே, நானும் தேடும் நிம்மதி கொண்டு வாராயோ. என்றும் என்னில் வாழும் தெய்வம் நீ அல்லவோ, என்றும் என்னில் வாழும் தெய்வம் நீ அல்லவோ. உன்னில் எந்தன் உள்ளம் சங்கமம். என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. உந்தன் வழி தேடி தினம் பாயும் நதி நானே, எந்தன் விழி நீரை நீக்கும் நாதனே தானே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. என்றென்றும் உண்மை அன்பில் வாழ உந்தன் ஜீவன் தந்தாயே, என்றும் உன்னை மறந்திடா நெஞ்சம் தாராயோ. உண்மை அன்பில் வாழ உந்தன் ஜீவன் தந்தாயே, என்றும் உன்னை மறந்திடா நெஞ்சம் தாராயோ. வானும் மண்ணும் வாழும் உந்தன் வார்த்தையிலே, வானும் மண்ணும் வாழும் உந்தன் வார்த்தையிலே, நாளும் உந்தன் நாமம் வேதமே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே. உந்தன் வழி தேடி தினம் பாயும் நதி நானே, எந்தன் விழி நீரை நீக்கும் நாதன் நீதானே. என் இயேசுவே என் தெய்வமே, உன் பாதமே என் தஞ்சமே.